Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Kumari மாவட்டம் நித்திரவிளை அருகே தனியாக வசிக்கும் மூதாட்டியின் வீட்டிற்குள் நுழைந்து நகை மற்றும் பணத்தை திருடிய பலே திருடன் சிக்கியவுடன் ஒரு வாரத்திலேயே திருடிய பொருட்களை திரும்பத் தருவதாக கெஞ்சிய வீடியோ வைரலாகி வருகிறது. குமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே காஞ்சாபுரம் பள்ளிக்கல் பகுதியைச் சேர்ந்தவர் பிளாரி. 60 வயதான இவர் கணவரை இழந்த நிலையில் மகன்கள் இருவரும் வெளிநாட்டில் தங்கி வேலை செய்வதால் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 4ஆம் தேதி பிளாரி வீட்டின் கீழ்த்தளம் முன்பாக மற்றும் பின்பக்க கதவுகளை தாழ்பால் போடாமல் சாத்தி வைத்துவிட்டு மேல் மாடிக்கு சென்று துணிகளை வெயிலில் காய போட சென்றுள்ளார். திரும்பி வந்து பார்த்தபோது சாத்தி வைக்கப்பட்டிருந்த கதவுகள் திறந்து கிடந்ததோடு பீரோ உள்ளே வைக்கப்பட்டிருந்த 3.5 சவரன் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் 10,000 ரூபாய் பணம் ஆகியவை காணாமல் போனது தெரிய வந்தது. இதுகுறித்து போலீசாரிடம் மூதாட்டி பிலாரி புகார் தெரிவித்துள்ளார். மேலும் அதே பகுதியைச் சேர்ந்த பிரபல திருடனான அனீஷை சந்தேகிப்பதாகவும் போலீசாரிடம் அவர் கூறியுள்ளார். இந்நிலையில் போலீசார் அனீஷை பிடித்து விசாரித்ததில் அவர் இந்த திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இந்நிலையில் போலீசில் பிடிபட்ட அனீஷ் திருடிய நகைகளை ஒரு வாரத்திற்குள் திருப்பித் தருவதாக கெஞ்சினார். இந்த சம்பவத்தின் வீடியோ பதிவு தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
என்னெல்லாம் தருவேன்?
அண்ணா என்ன அண்ணா என்ன
ஒரு வாரத்துல என்னெல்லாம் தருவேன்?
அண்ணா அண்ணா ஒரு மாலையும் ஒரு 4 ஜோடி கம்மல்.
உனக்கு மறந்தா எத்தனை ஜோடி எடுத்த?
4 ஜோடி கம்மலும்.
6 ஜோடி கம்பலம் சொல்லு, கரெக்டா சொல்லு. என்னெல்லாம்?
6 ஜோடி கம்மலும் ஒரு மாலையும் தாராளம்.
என்னத்துக்கு எடுத்த?
என்னத்துக்கு எங்க இருக்கு?
என்னத்துக்கு எடுத்த? அது எங்க இருக்கு?
ஆனா ஒரு பையனை கொடுத்தானா? ஆனா ஆனா ஒரு வாரத்துல சாணம் தாரம் பலையா? அண்ணா கண்டிப்பா தாரம் பலையா? ஆனா நீங்க வேணுமே ஒரு 100 10 ரூபாய் எழுதுவோம் பலையா? வேணுமே எங்களை அண்ணா அண்ணா
என்னெல்லாம் தருவேன்? ஒரு வாரத்துல.